ஹாய் நண்பர்களே, எம்எஸ்எம்இ நிறுவனங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட்டு. ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ஒரு புதிய விதி வந்து கொண்டு வர போகிறாங்க. நம்ம இந்தியாவில் சிறு தொழில் நிறுவனங்கள்லாம் கடன் சுமையும் தாமதமான பேமெண்ட் பிரச்சனைகளால் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வராங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா மத்திய அரசு எம்எஸ்எம்இ சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொண்டு வந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா வருமான வரி சட்டத்தின் விதி நாற்பத்தி மூணு பிஹெச் இது வந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வர இருக்கு. அந்த வருமான வரி சட்டம் நாற்பத்தி மூணு பிஹெச் வந்து என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். இந்த விதி வந்து சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு, அதாவது எம்எஸ்எம்இ சொல்லுவாங்க, மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ் சொல்லுவாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள பேமெண்ட் செலுத்துவதை உறுதி செய்யும் சொல்றாங்க. இந்த எம்எஸ்எம்இ நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பெரிய கம்பெனிஸு, அப்புறம் வந்து பப்ளிக் செக்டர் கம்பெனிஸு, அப்புறம் ஃபாரின் கம்பெனிஸுக்கெல்லாம் வந்து தேவையான பல்வேறு பொருட்கள் சேவையும் வந்து ஒப்பந்த அடிப்படையில் கொடுக்குறாங்க. அப்படி வழங்கப்படும் பொருட்களுக்கும் சேவைகளுக்கும் ஒப்பந்ததாரர்களாம் குறித்த காலத்துக்குள்ள பணம் வந்து கொடுக்கத்தே இல்லை. இதனால எம்எஸ்எம்இ நிறுவனங்கள்லாம் கடும் நிதி நெருக்கடியை வந்து ஃபேஸ் பண்றாங்களாம். இதன் விளைவா பார்த்தீங்கன்னா பல எம்எஸ்எம்இ நிறுவனங்களோட வளர்ச்சி, அப்புறம் கடன் திருப்பி செலுத்துறது, இது மாதிரி பல்வேறு பிரச்சனைகளால பாதிக்கப்படுறாங்க. எம்எஸ்எம்இ நிறுவனங்களுக்கு உதவுவதற்காக ஒரு புதிய சட்டம் கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அதாவது வருகின்ற ஏப்ரல் ஒன்னாம் தேதி முதல் பொதுத்துறை நிறுவனங்களாகட்டும், இல்லை வேற ஏதாச்சும் பெரிய கம்பெனிஸ் ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து எம்எஸ்எம்இ கிட்ட இருந்து சேவையோ பொருட்களோ வாங்கி இருந்தா அதுக்கான பில்லுக்கான அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு முதல் நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தலைன்னா ஒப்பந்தம் கொடுத்த நிறுவனங்கள்லாம் கூடுதலாக வரி செலுத்துகிற முறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து வருகின்ற ஏப்ரல் ஒன்று முதல் அமலுக்கு வர இருக்கு. பெரிய நிறுவனங்கள்லாம் பதினஞ்சு நாட்களுக்குள்ள பணத்தை வந்து எம்எஸ்எம்இயா பதிவு செய்த நிறுவனங்களுக்கு செலுத்த வேண்டும். இதுவே வந்து அக்ரிமெண்ட் எதனா போட்டு இருந்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள வழங்க வேண்டும் சொல்றாங்க. சப்போஸ் பேமெண்ட் செலுத்துறது டிலே ஆச்சுன்னா தற்போதுள்ள வட்டி விகிதமான ஆறு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதத்திலிருந்து மூன்று மடங்கு வட்டியா சேர்த்து செலுத்த வேண்டும்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இந்த ரூல்ஸ் வந்துச்சுன்னா எம்எஸ்எம்இ நிறுவனத்துடைய பணப்புழக்க பிரச்சனைகள்லாம் கணிசமாக குறைக்கும்ட்டு மத்திய அரசு வந்து கருதுறாங்க. இதனால வந்து எம்எஸ்எம்இ நிறுவனங்கள்லாம் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் செய்யறதுக்காகட்டும், அந்த வந்து விரிவடைவதற்காகட்டும், பொருளாதாரத்தில் மேலும் பங்களிப்பு செய்யவும் இது வந்து வழிவகுக்கும் சொல்கிறாங்க. இது விஷயமா உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதுனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.